ஏழாம் இடத்துல சுக்கிரன் இல்லாமல் இருப்பது சிறப்பு. ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ லக்னம்ங்கும்போது அதுவும் கிட்டத்தட்ட ஒரு தனிப்பட்ட ஜாதகம் தானே. திருமணத்துக்கான நாள் குறிக்கும்போது அதுவும் ஒரு ஜாதகமாக தான் எடுத்துக்கணும். அது திருமண நாளைக்குரிய ஜாதகம். அப்படி பார்க்கும்போது ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அது நல்லது, சிறப்பல்ல. நம்ம பல நேரத்தில் சொல்லிட்டோம், சுக்கிரன்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பது அவ்வளோ சிறப்பல்ல. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்காது, திருமண வாழ்க்கை சிறக்காதுங்கிறதுனால ஏழாம் இடத்துல சுக்கிரன் இல்லாமல் இருப்பது மாதிரி அந்த முகூர்த்தம் அமைத்து கொடுப்பது ரொம்ப சிறப்பு. திருமணத்துக்கான முகூர்த்தம் அமைக்கும்போது எட்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் இல்லாமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது குருங்கிறது வந்து மங்களகரமான காரியம் இல்லையா? அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் மறைவிடத்தில் இருக்கக்கூடாது. அது என்ன லக்னமாக இருந்தால் கூட சரி, மறைவிடங்களில் இருக்கிறது பொதுவாக குரு சிறப்பு இல்லை. அதற்கு பதில் பார்த்திங்கன்னா மற்ற சுபஸ்தானங்களில் இருக்கலாம், ஒம்போதில் இருக்கலாம், பதினொன்றில் இருக்கலாம், இந்த மாதிரி பல இடங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்களில் குரு இருக்கிறது சிறப்புங்கிறது. அதே போல் எட்டாம் இடத்துலையும் சந்திரன் இருக்கக்கூடாது. இது நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருக்கக்கூடாதுன்னு. அப்போ குருவோ சந்திரனோ எட்டாம் இடத்துல இருக்கிற மாதிரியும் நாள் குறிக்கக்கூடாது.